தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கழக நட்சத்திர பேச்சாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இழைத்த துரோகங்களை எடுத்துரைத்தும், மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி தமிழகத்தை முதன்மை மாநிலமாக்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகளை பட்டியலிட்டும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
2011 தேர்தலில் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதெல்லாம் நிறைவேற்றிய முதலமைச்சர். நீ வேணான்னு சொல்றியே, இங்க வந்து விமர்சனம் பண்ற யாராக மாற்று கட்சி யாரு சொல்லியா? இந்தியாவில நம்ம திட்டங்கள் மாதிரி எந்த மாநிலத்துல எந்த மாநில புறம் கணக்கு சொல்லியா? கணக்கு சொல்லுவோம். எங்க விளையாடுற? இது விளையாட்டு மைதானமா? இது ஃபுட்பால் கிரவுண்டா, கிரிக்கெட் கிரவுண்டா? அரசாங்கம் ஐயா? இல்ல ஆளாருக்கு நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்ன்ற என்ன முதலமைச்சர் பாபு சொல்லுக்கு? அவ்வளவு முதலமைச்சர். இந்த பார், மே 19 இந்த நேரத்து வரைக்கும் நீ முதலமைச்சர் சொல்லிக்க, பிரைம் மினிஸ்டர் சொல்லிக்க, அமெரிக்க அதிபர் சொல்லிக்க, மே 19 நேரம்னா மாண்புமிகு அம்மா 230 தொகுதியிலும் வெற்றி. அதாவது தெய்வம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கி இந்த அம்மாவின் வெற்றி சின்னமாம் இரட்டை விஷயத்திலே உங்க வாக்குகள் அனைத்தும் மே 14 வாக்கு சென்று இந்த நாடே அதிரணும், இந்தியாவே அலறணும். ஆகா, எப்படி அம்மாவோட ஆட்சியில அத்தனை தொகுதியிலும் அதிமுகவா?
சரித்திரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை நடக்காத சரித்திரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற 234 தொகுதியும் களம் காணுகிற முதல் தேர்தலின் அருமை தாய்மார்களே, அந்த சாத்தியம் உங்களால் மட்டுமே வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிற அம்மாவை இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக தமிழகம் முழுக்க சொல்லுங்கள். இரட்டை இலையை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற பணியோடு உங்களை பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளையாக நாங்கள் வந்தோம், வாக்குகளை கேட்டோம் என்ற காரணத்திற்காக நிறைய வாக்குகளை நீங்கள் தருவீர்களானால் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி வாக்களியுங்கள். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
பழம் விழும், பாலில் விழும் என்று காத்திருந்தீர்கள். அது பழமா? அது ஈஸ்வரன் கோவில் எண்ணெய் சட்டி மாதிரி இருக்கிறான், அவனை பழம் அது பாலில் விழும் என்று நீ காத்திருந்தாய். பழம் விழவே இல்லை, பழம் பாதாளத்தில் போய் விழுந்திருக்கிறது. தனிமனித ராணுவமாய் தலை நிமிர்ந்து நின்று தமிழகத்தில் எல்லா தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெறச் செய்ய முடியும் என்கிற என் தாயினுடைய நம்பிக்கைக்கு முன்னால் நீங்க போக்கற்று போறீர்கள் புறம்போக்குகளே. இந்த கரூர் நகரத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறவன் நான். 10 நாளைக்கு ஒரு முறை குடி தண்ணீர். இதுதான் கரூரின் தலையெழுத்து. தலையெழுத்தை மாற்றியிருக்கிறோமா இல்லையா? காவிரி கூட்டு குடிதண்ணீர் திட்டத்தை கொண்டு வந்து கரூர் நகரின் குடிநீர் தட்டுப்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது அம்மாவின் சர்க்கார்.
இவ்வளவு நலத்திட்டங்களை கொடுத்து, எவ்வளவு சமூக திட்டங்கள், சமூக பாதுகாப்பு திட்டங்கள் இவ்வளவும் போட்டு மின்சார பிரச்சனையை அடியோடு தீர்த்து மின்வெட்டு இருக்கா? இப்ப ஏதாவது மின்வெட்டு இருக்கா? இனிமேலும் திமுக காரங்க கனிமொழியும் ஸ்டாலினும் ஒவ்வொரு மேடையிலும் பேசுறாங்கம்மா, 1 மெகாவாட் கூட மின் உற்பத்தி செய்யலன்னு. என்ன செய்யலாம் அவங்க? இனிமேல் தமிழ்நாட்டில் அவர்கள் அரசியல் செய்வதற்கு கடமை இருக்கக்கூடாது. திமுக எந்த தேர்தலோடு இல்லாமல் போக வேண்டும். அவங்க செய்யற பொய்க்கே அவங்க இல்லாம போகணும்.
உலக தமிழ் மாநாடு எவ்வளவு செலவு பண்ணாரு? 500 கோடி ரூபாய் செலவு பண்ணார். இந்த 500 கோடி ரூபாய் இருந்ததுன்னா இந்த பெரம்பலூர் பகுதியில ஏழை எளிய மக்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கலாம், எவ்வளவோ செஞ்சிருக்கலாம் ஐயா. சத்தியமா சொல்றேன் ஐயா. இந்த வடிவேலுக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்து அழைச்சிட்டு போனார். எவ்வளவு? 5 கோடி ரூபாய் கொடுத்து அழைச்சிட்டு போனார். எதுக்குடா கூட்டு போனாரு? ஒன்னு 2G spectrum மறைக்கிறதுக்கு இந்த 5 கோடி ரூபாய் கொடுத்து வடிவேலு அழைச்சிட்டு போயிருக்காரு. நான் சொன்னேன், இப்ப தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஏமாத்த முடியாது, யாராலும் ஏமாத்த முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஏமாறி இல்லை, அதனால யாரும் ஏமாத்த முடியாதுன்னு சொன்ன அவங்கள்ட்ட சொன்னேன். நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கருணாநிதி நம்பி ஏமாந்துடாதீங்க.
விளையாட்டுத்துறையிலும் சரி படிப்புத்துறையிலும் சரி முக்கியத்துவம் கொடுத்து அவங்க எல்லாத்தையும் ஊக்குவித்து இன்னைக்கு எல்லாரும் நல்லா படிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒவ்வொரு விஷயம் எல்லாத்துலேயும் தொலைநோக்கு பார்வையோடு இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா ஊருக்குள்ளேயும் கிராமத்துக்குள்ளேயும் போகும்போதெல்லாம் எல்லாரும் சொல்கிற வார்த்தை, அப்புறம் நான் ஷூட்டிங் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் சரி, என்னை பார்த்த உடனே யாராவது கட்சிக்காரங்கன்னு இல்லை, யாராவது ஒருத்தவங்க பப்ளிக்கில் பார்த்தவங்க கூட கேட்டோன்னே அப்புறம் அடுத்த அம்மா தான் போட்டிருக்கு, மெஜாரிட்டியாக வருவாங்க போட்டிருக்கு, இந்த வார்த்தை தான் கேட்குறாங்க. காரணம் என்னென்னா அம்மாவுடைய திட்டங்கள் அந்த அளவுக்கு அத்தனை பேருக்கும் போய் சேர்ந்துருக்கு.
மதுரை தினகரனை தீ வச்சு எரிச்சது யாரு? மது ஒழிப்பு கொண்டு வருவாங்களா? கொடிங்கடா தம்பின்னு தமிழ்நாட்டுக்கு மதுவை கொண்டு வந்தது யாரு? கச்சதீவை மீட்பாங்களா? தாரை வார்த்தது யாரு? ஜல்லிக்கட்டு நடத்துவாங்களா? அதுக்கு தடைய கொண்டு வந்தது யாரு? வீரர் காமராஜரை பலி கொடுத்தவர். புதுசா பெருசா வளர்ந்துடுவாரோன்னு பயந்து புரட்சி தலைவரை பலி கொடுத்தவர். நாம் இருக்க மற்றொரு தமிழர் பிரதமரான வைத்தறிச்சல்ல ஐயா மூப்பனாரை பலி கொடுத்தவர். முடிந்தது திமுக, விடிந்தது தமிழ்நாடு.